நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நாம் பெற்றிடுவோம். நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நாம் விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். அசையாது அழைப்பினை காத்துக்கொள்வோம். விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். அசையாது அழைப்பினை காத்துக்கொள்வோம். கிருபைதே தேவ கிருபைதே தாங்கி நடத்தியதே, இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். 1 தீமோத்தேயு 6:12 பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுவை பார்த்து சொல்லுவார், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். தீமோத்தேயுவை ஒரு நல்ல போர்ச்சேவகனாக நீ தீங்கு அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் அவர் சொல்லுவார், நித்திய ஜீவனை பற்றிக்கொள்ளணும், நல்ல போராட்டத்தை போராடு, அதுக்கு தான் நீ உன்னை அழைத்தேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயு சொல்லுவார். தீமோத்தேயுவை விசுவாசத்தில் வளர்ப்பார். தீமோத்தேயுவோட தாய் ஐனிக்கையாலும் பாட்டி லோவிசாலும் என்ன செய்வாங்கன்னா விசுவாசத்தில் வளர்ப்பாங்க. தீமோத்தேயும் ஒரு நல்ல போர்ச்சேவகனாக இருப்பார் ஆண்டவருக்காக. அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட அவரை என்ன செய்வார், ஒரு பிள்ளையாக பாவித்து அவருக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்து நீங்கள் இப்படியெல்லாம் ஜீவிக்கணும் அப்படின்னு சொல்லிக் கொடுப்பார். இப்படியெல்லாம் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிக் கொடுப்பார். அதன்படியே அவனும் என்ன, அந்த தீமோத்தேயும் என்ன செய்வார், இருப்பார். அவர் ஒரு நல்ல போர்ச்சேவகனாக ஆண்டவருக்கு சாட்சியாக உத்தம குமாரனாகி தீமோத்தேயுவே அப்படிம்பார். உத்தமமாய் நடக்கக்கூடியவராக ஆண்டவர் அவரையும் மாற்றுவார். அப்படிப்பட்ட கிருபையை நமக்கும் தர வல்லவராக இருக்கிற நாமும் பவுலப்போஸ்தலனுடைய நிருபங்களை வாசித்து பார்த்தா அவர் எப்படி நல்ல போராட்டத்தை விசுவாசத்துக்காக போராடுதாரோ அது மாதிரி நாமும் என்ன செய்யணும், நல்ல போராட்டத்தை போராடுவோம், நித்திய ஜீவனை பற்றி கொள்ள முடியும். அதுக்காகத்தான் நம்மையே ஆண்டவர் அழைச்சிருக்காருங்கிறதை புரிந்து கொள்ளவும் முடியும். ஆமென்.